Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையோட டின்னர் சீரீஸில் வடகறிக்கு அடுத்ததாக நல்லா வாழைப்பழத்தில் போட்ட சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு ரெண்டு கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்காங்க. அதில் அதுக்கு தேவையான உப்பு, அதோட நம்ம ஸ்பெஷல் ஐட்டமான நல்ல பழுத்த வாழைப்பழம். இது வந்து எந்த வெரைட்டி நீங்கள் எடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து பழுத்த வாழைப்பழமாக வந்து ஒரு மூணு வாழைப்பழம் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா பழுத்த வாழைப்பழம் போட்டால் தான் நமக்கு வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக அதில் நல்லா வந்து ஒரு நாலு கரண்டி பெரிய கரண்டி எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறாங்க. இப்போ ஊற்றி நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சுக்கிறாங்க. ஏன்னா அதில் எந்த திட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் மொத்தமாகவே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மாவோட பிசைஞ்சிட்டா நமக்கு வந்து வாழைப்பழம் வந்து அங்கங்கே திட்டு திட்டாக நின்றும். அதனால் ஃபஸ்ட்டு மா வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவோட பிசைஞ்சாதான் நமக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், சென்டரில் வந்து இப்போ நல்லா வந்து அதை மசிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவங்க வந்து ஃபுல்லாக வந்து மாவை வந்து பிசைய போகிறாங்க. இது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து பிசைஞ்சு எடுத்தால் தான் நமக்கு அந்த வாழைப்பழமும் மாவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் ஃபு ஃபுல்லாக வந்து ஒரேடியாக வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்தோடையும் வந்து சேராது. அதனால கொஞ்சம் வந்து மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து வாழைப்பழமும் நல்லா சேர்ந்துரும், மாவும் வந்து எங்கேயுமே வந்து திட்டு திட்டு திட்டாக நிற்காது. இப்போ பாருங்கள், அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து பிசைஞ்சதுனால அந்த மாவே வந்து எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. இது பிசையும் போதே பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழ ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா வரும். இந்த சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வரதே பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ் பண்ணுறதுலையும் இந்த பிசைஞ்சு எடுக்கிறதுலையும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் பொறுத்து தான். இதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம போடுறோமோ அவ்வளோ நல்லா வந்து நமக்கு சப்பாத்தி வந்து வரும். அடுத்த நாள் காலையில் வரைக்கும் நம்ம சாப்பிட்டா கூட, லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டா கூட நமக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் சப்பாத்தி. அதுக்காக இந்த பிசையறதுலையும் மிக்ஸ் பண்ணுறதுலையும் வந்து நம்ம கண்டிப்பாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பாருங்கள், இதை நல்லா பிசைஞ்சு நல்லா வந்து ஒரு கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வச்சு எடுப்பாங்க. இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோலி போட்டு எடுக்க போகிறாங்க.
நல்லா வந்து ஹோட்டலுக்குன்றதுனால நல்லா வந்து நல்லா பெரிய பெரிய கோலியாக எடுத்தால் தான் நல்லா பெரிய பெரிய சப்பாத்தியாக வந்து போட முடியும். அதுக்காக எல்லாத்துலேயுமே வந்து நல்லா இவ்வளோ பெரிய கோலி வந்து போட்டு எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவுலேயுமே வந்து இவங்க ஃபஸ்ட்டு கோலி போட்டு எடுத்திருக்காங்க. அது எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கோலி எடுக்கிறதுனால எல்லா செப் சப்பாத்தியுமே பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக வரும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி கோலி எடுத்திருக்காங்க. இல்லாட்டினா நம்ம எல்லாத்தையுமே வந்து ஈவன் சைஸில் கட் கூட பண்ணி அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாஸ்டர் பண்ண மாதிரி பண்ணால் பாருங்கள் எல்லா கோலியுமே வந்து ஈவனாக இருக்குது. அதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கோதுமாவு தட்டி அது பாருங்கள் எவ்வளோ பெரிய சப்பாத்தியாக வந்து தேய்ச்சி எடுக்கிறாங்கன்னு. நல்லா வந்து வாழைப்பழம்லாம் போட்டதுனால செம்ம சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நல்லா சாப்பிடும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா கோலியுமே நீங்கள் தேய்க்கும் போது எல்லாமே ஒரே சைஸில் நமக்கு வந்து வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற எல்லா கோலியுமே வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துருவாங்க. இப்போ இதை வந்து போட்டு எடுக்கும் போது எவ்வளோ நல்லா வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி சப்பாத்தியை வந்து நல்லா தேய்ச்ச கையோடு வந்து போட்டு போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா வந்து ப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் ரொம்ப நேரம் வந்து அதை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஹார்டாகிடும். அதனால் அந்த பக்கம் தேய்ச்சிட்டு இருக்கும் போதே வந்து அப்படியே போட்டு எடுத்தால் தான் நமக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், போட்டோன்னா அது எவ்வளோ நல்லா வந்து உப்பி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்து ப்ளஃபியாக வந்துட்டு இருக்குன்னு. அதுவும் கல் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக வச்சுட்டு இதை போட்டு எடுத்தால் தான் இந்த மாதிரி நமக்கு வந்து ப்ளஃபியாக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாலே வந்து இந்த சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடும் போட்டு எடுத்தாலே.
அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஆயிலே வந்து கொஞ்சம் கூட சேர்க்கலை. நம்ம ரெண்டாவது தடவை வந்து சூடு பண்ணோன்னா நீங்கள் ஆயில் வந்து லைட்டாக வந்து ட்ராப் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி போட்டு வச்சுருக்க கோலி எல்லாத்துலேயுமே வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பழ ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா வரும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம ஹோட்டலை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஹோட்டல் வீடியோவில் பார்க்கலாம்.